ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jeya simple lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த விளாகில் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம். அங்கே என்னெல்லாம் வந்து நடக்குதுன்னு சொல்லி தான் இந்த விளாகில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே வந்து நவராத்திரி வாழ்த்துக்கள். என் ஃப்ரெண்டு வீடுன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து ஒரு முக்கியமான விஐபி. வாங்க அந்த விஐபி யாருன்னு காமிக்கிறேன். இப்போ அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்மளை welcome பண்ணுறதுக்காக நம்ம அவங்களோட பாட்டியும் சித்தியும் ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வந்ததுமே நமக்கு சந்தனம், குங்குமம், பூவெல்லாம் கொடுத்து இன்வைட் பண்ணாங்க. அவங்க வீட்டில் கொலு வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். பாருங்க, இவங்க தான் அந்த விஐபி. இவங்க பேர் தான் லயா குட்டி. லாஸ்ட் இயரும் நம்மளை வந்து கொலுவுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க இவங்க வீட்டுக்கு. ஆக்சுவலி அவங்களோட பாட்டி தான், அதாவது குமாரி அக்கா அவங்க பேர். நான் லாஸ்ட் இயரும் ஒரு விளாக் எடுத்து போட்டிருக்கேன் இந்த வீட்டில் வச்சு கொலு வச்சதை. பாருங்க, உள்ளே வந்ததுமே பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. உள்ளே வரும்போதே வந்து ஒரு கோயிலுக்குள்ளே வர்ற ஃபீலிங் தான் நமக்கு இருந்துச்சு. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாகவும் ஒரு கோயில் நறுமணத்தோடு இருந்தது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ கொலு வச்சாலும் சரி, இனிமே கொலு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியெல்லாம் டெக்கரேட் பண்ணலான்றதுக்குரிய ஒரு ஐடியா கிடைக்கும். செம்மையாக சூப்பராக வந்து இன்றைக்கி டே ஒன்று ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
Welcome. Hi friends, welcome time my home.
Welcome to
வாங்க நம்ம குருவை பார்க்கலாம். அந்த அர்த்தம் இதான் பிள்ளையார் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே, அடுத்து செகண்ட் செகண்ட் விவசாயம்.
விவசாயம் விவசாயம். அங்க அங்க கருப்பண்ணசாமிக்கு பொங்கல் வைக்கிற.
கருப்பண்ணசாமிக்கு பொங்கல் வைக்கிறாங்க.
வாங்க வீட்டுக்குள்ள போலாம்.
வாங்க வீட்டுக்குள்ள போலாம்.
ஆஃப் பண்ணிடுவீங்களாடா?
ஸ்டெப்ஸ்ல ஏறுங்க.
ஸ்டெப்ஸ்ல ஏறுங்க. டேய், நீங்க வச்சுக்கோங்களா? அந்த பிள்ளையார்கிட்ட போயிருங்க. பாப்பா பிள்ளையார்கிட்ட போ.
இதான் பிள்ளையார்.
ஜோதி அங்க கேளு.
இது
என்னென்ன பிள்ளையார் சொல்லு.
இது குழந்தை பிள்ளையார். அப்புறம் இது முருகன், இது செஷி இருக்கு பிள்ளையார். இது இது ஒரு பிள்ளையார். இது மருத்து சாமி பிள்ளையார். மியூசிக்ஸ். இவங்கெல்லாம் வந்து யோகா பண்றாங்க. இவங்க ஊஞ்சலாட பிள்ளையார்.
கீழே
இவங்க வந்து ஸ்லைடிங் பிள்ளையார். அப்புறம் இவங்க வந்து இவங்க வந்து சமைக்கிறாங்க. அப்புறம் பிள்ளையார் சாப்பிடுறாரு. இதான் லட்டு பிள்ளையார்.
உக்காந்துக்கோ, கீழே உக்காந்துக்கோ, உக்காந்து சொல்லு.
இதான் லட்டு பிள்ளையார். ஹக் பண்ற பிள்ளையார்.
செஸ்ட் செஸ்ட்
பிள்ளையார் செஸ் விளையாடுறாரு. பிள்ளையார் லேப்டாப் பாக்குறாரு. பிள்ளையார் பிள்ளையார் கணக்கு எழுதுறாரு. இவரு ஒரு பிள்ளையார், இவரு ஒரு பிள்ளையார்.
கீழே கீழே கீழே.
இவரு இவங்க வந்து கிரிக்கெட் விளையாடுறாங்க. இவங்க ஃபுல்லா இவங்க கேரம் போர்டு விளையாடுறாங்க. இது எலி.
இவங்க பிள்ளையார், இவங்க பிள்ளையார், இவங்க பிள்ளையார், இவங்க பிள்ளையார், இவங்க பிள்ளையார், இவங்க முருகன்.
உங்க பேத்திய பாருங்க. இங்க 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 சொல்லு கல்யாணம். வந்து போறான் அக்காக்கு. அது கட்டியா இல்ல திரு திருக்கர் இதுயா திருக்கடையூர்.
இது மீனாட்சி கல்யாணம், திருக்கடையூர். அப்புறம் இது கல்யாணம், இவங்க ஊர்வலம்,
ஜானவாசம்.
இது ஊர்வலம், இது ரிசப்ஷன், இது வளகாப்பு, அப்புறம் குழந்தை பிறக்குது.
ரிசப்ஷன். அங்கிட்டு உள்ள அங்கிட்டு அந்த அங்கேயா அங்கேயா அந்த பக்கம் காது குத்து கீழே கீழே
இங்க இதுவா இவங்க காது குத்துறாங்க, அப்புறம் சாப்பாடு போடுறாங்க. இவங்க இதெல்லாம் பொருள் சீரெல்லாம்.
சீரு சீரு ஸ்கூலு.
இதுதான் பள்ளிக்கூடம். இது சின்ன கிளாஸ், இது பெரிய கிளாஸ்.
ஹயக்ரீவர்.
ஹயக்ரீவர்.
ஆ
எல்லாருமே எல்லா சாமியும் இருக்கு.
ஆ ஆ ஆ
நம்ம நம்ம வந்து அடுத்த சாமியை பார்க்கலாமா?
ஆ சரி அங்க எதுடா இது? அது கடைசியில கலசம். இது மீனாட்சி கல்யாணம்,
மீனாட்சி கல்யாணம், மீனாட்சி தேரு, இது கடை.
மீனாட்சி தேரு. இது கடை. அழகர் ஆத்துல இறங்குறாரு,
அழகர் ஆத்துல இறங்குறாரு.
அப்பாஸ் அவதாரம்.
அதசவராதம்.
ஆஹ் இவர் வந்து ராமர்,
இவர் வந்து ராமர், மீனாட்சி
மீனாட்சி, அம்பாள் எல்லாம் அந்த வரிசையில இருக்கிறாங்கப்பா.
அம்மா நில்ல இந்த வரிசையில இருக்காங்க.
ஆஹ் இது அறுபத்தி நாலு திருவிளையாடல்ல பதினஞ்சு திருவிளையாடல். இது விறகு விற்கிறது, மாணிக்கம் வைக்கிறது, வளையல் விற்கிறது, குரு துரோகம், புட்டுக்கு மண் சுமந்தது, அது வள்ளியும் கிணறும், அந்த மாதிரி கதைகள் வந்து பதினஞ்சு இருக்கு இதுல இதுல இருக்கு. இது வந்து குபேரன். அடுத்தது இது குபேரன்.
குபேரன்
ஆஹ் வீடு பால் காய்ச்சறது, அது கிரகலட்சுமி.
வீடு பால் காய்ச்சுறது, கிரகலட்சுமி,
ஆஹ் விளக்கு பூஜை,
விளக்கு பூஜை,
அது வந்து முளைப்பாரி.
அது வந்து முளைப்பாரி.
ஆஹ் இதுக்கு அடுத்தது வந்து இங்க வந்து பிரகலாதனுக்கு லக்ஷ்மி நரசிம்மனா காட்சி கொடுக்கிறது.
பிரகலாதனுக்கு லட்சுமி லட்சுமி.
ஆஹ் ஆஹ் பிரகலாதனுக்கு லக்ஷ்மி நரசிம்மனா காட்சி கொடுக்கிறது. அந்த பாட்டி வந்து சபரி மோட்சம். அதுக்கு அடுத்தது வந்து ராவணனோட தர்பார்ல அனுமன்.
ராமரோட தர்பம்ல ஹனுமன்,
ஆஹ் அது ராமரோட பட்டாபிஷேகம்.
அது ராமரோட பட்டாபிஷேகம்.
கண்ணப்ப நாயனார்.
கண்ணப்ப நாயனார்
அது வந்து என்றும் பதினாறு மார்க்கண்டேயன்,
என்று பதினாறு பார்க்க மார்க்கண்டேயன், அனுசியா,
மார்க்கண்டேயன், அனுஷியா. ஆஹ் கனகதாரா தோத்திரம் வந்து ஆதிசங்கரர் வந்து அந்த அம்மாட்ட பிக்ஷை வாங்குறாரு. ஆஹ் அதுக்கடுத்து மனுநீதி சோழன், மாடு மணி அடிக்குதா அந்த இது. அந்த இது மேல் படியில வந்து நால்வர்,
நால்வர்,
பனிரெண்டு ஆழ்வார்கள்.
பன்னிரண்டு பன்னிரண்டு ஆதாரங்கள்.
சக்கரத்தாழ்வார்,
சக்கரத்தாழ்வார்,
அது பதினெட்டு சித்தர்கள் அவங்க ஃபுல்லா.
பதினெட்டு சித்தர்கள்.
ஆமா, இது மேல்படி ஃபுல்லா கிருஷ்ணன் பிறப்பு. ஆஹ் இரு அத்தை எடுத்துட்டு இருக்காங்க, எடுத்துடட்டும்.
மேல்படி ஃபுல்லா கிருஷ்ணன் பருப்பு.
ஆஹ் அது மேல் படியில கிருஷ்ணன் பிறப்புப்பா. விஸ்வரூப தரிசனம் கொடுக்குறாரு அங்க. அது அது வந்து அடுத்தது வந்து கிருஷ்ணா மண்ணு திண்ணியா வாய் திறந்து காட்டுன்னு சொல்லுவாங்களா, உலகமே காட்டுவார்ல அந்த இது தவக்கிறது, ஊஞ்சல்ல கோபியர்களோட துலாபாரம். அந்த லாஸ்ட்ல இருக்கிறது வந்து ஆண்டாள் பிறப்புப்பா.
ஆண்டாள் பருப்பு.
ஆஹ் அது ஃபுல்லா ஆண்டாள் பிறப்பு, ரங்கமன்னாரோட சேர்ந்தது.
இது ஃபுல்லா ஆண்டாள் பருப்பு.
மேல வந்து சிவன் ஃபேமிலி பாத்துவாயா.
சிவன் ஃபேமிலி.
சிவன் ஃபேமிலி அது வந்து நவசக்தி, காமாட்சி மீனாட்சி அந்த மாதிரி.
நவசக்தி காமாட்சி மீனாட்சி
அருணாச்சலேஸ்வரர்,
அருணாச்சலேஸ்வரர்.
சிவன் பாதி சக்தி பாதி அது.
சிவன் பாதி சக்தி பாதி.
ஆஹ் அது வந்து காசி அன்னபூரணி,
காசி அன்னபூரணி.
அது வந்து கைலாயத்துல சிவன் ஃபேமிலி.
கைலாயத்துல சிவன் ஃபேமிலி.
பழனி முருகன், திருப்பரங்குன்றத்துல தெய்வான கல்யாணம் அந்த லாஸ்ட்.
திருப்பரங்குன்றத்துல தெய்வான கல்யாணம்.
ம் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ம்
முருகனை ஸ்ட்ரைட்டா.
ஆஹ் வச்சிருவோம்யா. ஆஹ் மேல அஷ்டலட்சுமி, பால திரிபுர சுந்தரி,
மேல அஷ்டலட்சுமி, பால திரிபுர சுந்தரி,
ஆஹ் அஷ்டலட்சுமி, சரஸ்வதி, பால திரிபுர சுந்தரி, சிம்மவாகினி, வராகி, காயத்ரி, லக்ஷ்மி.
பால சிம்மவாகினி, வராகி, காயத்ரி, லக்ஷ்மி.
ஆஹ் மேல மேல விநாயகர், பாண்டுரங்கன், வைரமுடி சேவை,
மேல காந்திரங்கன், வைரமுடி சேவை,
விஸ்வரூப தரிசனம், பார்த்தசாரதி,
விஸ்வரூப பார்த்தசாரதி,
ஆஹ் ஆண்டாள் ரங்கமன்னார்,
ஆண்டாள் ஜெகமல்ல,
மதுரா கண்ணன், விநாயகர்ப்பா. இந்த.
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் இருக்குங்க. வீடு ஃபுல்லாவே கொலு வச்சிருக்கிறாங்க. பதினோரு படியில வச்சிருக்கிறாங்க. நான் வந்து லயா குட்டிகிட்ட நான் எதுவுமே சொல்லலை. ஆக்சுவலி அவங்க பாட்டியை தான் நான் வந்து எல்லாமே எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். ஆனால் லயா குட்டி பாருங்க, ஃபோர் இயர்ஸ் தான் ஆகுதுங்க, யூகேஜி தான் படிக்கிறாங்க. ஆனால் செம்மையாக வந்து சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
இது கைலாய சிவன், அது வைகுண்ட
இது கைலாய சிவன், இது மயிலாயம், இது படின அம்பாள்.
சொல்லுங்க, சும்மா சத்தமா சொல்லுங்க. வைகுண்ட பெருமாள்.
வைகுண்ட பெருமாள்.
இது கைலாச சிவன்.
கைலாச சிவன். தம்பி அடுத்து மீனாட்சி ஊர்வலம் வராங்க.
இவங்க யாருடா?
குழந்தை தொட்டில படுத்துருக்காங்க.
குழந்தை தொட்டில படுத்திருக்காங்க.
கற்பக ரட்சாம்பிகை.
கற்பக ரட்சாம்பி. அடுத்து கிருஷ்ணன், இல்ல இது வந்து ராதை கிருஷ்ணன்.
ராதை.
அப்புறம் அப்புறம் யானை யானை அப்புறம் அப்புறம் வாங்க.
இங்க வா பாப்பா. உமா மகேஸ்வரி.
உமா மகேஸ்வரி.
இரு இரு, அத்தை வரட்டும், இரு இரு.
இது யார் பேரு?
அது தேர் பேர் சொல்லி, மீனாட்சி தேரு.
மீனாட்சி தேரு.
சித்திர திருவிழா தேரா?
ஆமா.
ஆமா.
இது மீனாட்சி ஊர்வலம் வராங்க.
அடுத்து இங்க வாங்க சொல்லு.
அடுத்து இங்க வாங்க.
உமா மகேஸ்வரி.
உமா மகேஸ்வரி. இது நந்து.
நந்தி.
நந்தி.
அது விளக்கு.
அத இது விளக்கு, பூ, அப்புறம் வே- வேற வாங்க.
அம்மன் பக்கத்துல போய் நில்லுங்க.
யார் அம்மனே தெரியலப்பா.
சூப்பர் குட்டி. குடுமி பாப்பா.
இந்த அக்கா வீட்டில் பத்து நாளும் வந்து அம்மனுக்கு ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து உமா மகேஸ்வரி அலங்காரம் பண்ணியிருக்காங்க.
எல்லாரும் கொலு பார்க்க வாங்க.
எல்லாரும் எங்க வீட்டுல
எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்க.
யார் அதுவா பண்ணுது?
கேட்கணும்.
பாட்டு பாடு.
எல்லாரும் பார்த்துட்டேன்னா நாங்க யூடியூப் சேனல்ல புதுசா வந்திருக்கோம். புதுசா வந்திருக்கோம்.
சரி, பாட்டு பாடு.
அதனால நாங்க கொலு காட்டிட்டோம்ல. இப்ப நான் ஒரு பாட்டா பாட்டு பாட போறேன். அத நீங்க பார்க்கணும். கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா. பாலும் தெளித்தேலும் பாவும் பருப்பும் இவை, பாலும் தெளித்தேலும் பாகும் பருப்பும் இவை, நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து மணியே, நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா, தமிழ் மூன்றும் தா, தமிழ் மூன்றும் தா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். உங்க பேர் என்ன சொன்னா?
என் பேர் லயா.
லயா. என்ன லயா?
ஆஹா, லயா.
ஓ ஓகே பிரியாவா?
எஸ் பி லயா.
அவன் வந்து பஜன் பஜன். இரு இரு சொல்லு. அடுத்து வந்து கிருஷ்ண ஜெயந்தி, அப்புறம் ஆண்டாள் பிறப்பு,
கிருஷ்ண ஜெயந்தி, ஆண்டாள் பிறப்பு,
அப்புறம் வந்து மினி golu,
மினி golu,
முருகன் பிறப்பு, அடுத்து
முருகன் பிறப்பு,
அப்புறம் விநாயகர் சதுர்த்தி.
அடுத்து விநாயகர் சதுர்த்தி.
ஓகே. ஐயோ, ஓரளவுக்கு தாங்க பாட தெரியும். பாரு. வட்ட வட்ட பொட்டு காரி சருகப்பட்டு சேலக்காரி, வட்ட வட்ட பொட்டு காரி சருகப்பட்டு சேலக்காரி, வணியர சூலக்காரி வந்து மிரட்டும் ஜாலக்காரி, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா. வண்ண வண்ண புடவை கட்டி விதவிதமா பூவை சுட்டி, வண்ண வண்ண புடவை கட்டி விதவிதமா பூவை சுட்டி, கொடி சடை விரிச்சுக்கிட்டு கோர பல்ல காட்டிக்கிட்டு, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா. மூணு கல்லு மூக்குத்தியாம் தலைமகுடம் ஆயிரம் பொன்னா, மூணு கல்லு மூக்குத்தியாம் தலைமகுடம் ஆயிரம் பொன்னாம், நெற்றியில செந்தூரம்மா உதட்டில சிங்காரம்மா, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா. அஞ்சு கல்லு மூக்குத்தியாம் அணி அணியாம் ஆரங்கெல்லாம், அஞ்சு கல்லு மூக்குத்தியாம் அணி அணியாம் ஆரங்கெல்லாம், உடம்பெல்லாம் புன்னகையா உதட்டுல புன்னகையா, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா. பச்சைக்கல்லு மூக்கத்தியாம் பவளம் பதிச்ச காலனியாம், பச்சைக்கல்லு மூக்கத்தியாம் பவளம் பதிச்ச காலனியா, பஞ்சு மிட்டாய் வண்ணத்துல பல பழக்கும் பட்டாடைகளா, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா. வெள்ளைக்கல்லு முத்தாரம்மா வெளிச்சம் காட்டும் அட்டிகையாம், வெள்ளைக்கல்லு மூக்கத்தியாம் வெளிச்சம் காட்டும் அழி அட்டிகையாம், வெள்ளை மணி முத்தாரம்மா வெள்ளி மணி குஞ்சாரம்மா, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா. சிவப்பு கல்லு மூக்குத்தியாம் சிரசெல்லாம் வைரங்களாம், சிவப்பு கல்லு மூக்குத்தியாம் சிரசெல்லாம் வைரங்களாம், கன்னத்துல குளியாம் கலர் கலரா குற்றாம், எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா.
நீலக்கல்லு மூக்கத்தியாம் கரங்கள் எல்லாம் மருதாணியாம், நீலக்கல்லு மூக்கத்தியாம் கரங்கள் எல்லாம் மருதாணியாம், அளவான துங்காட்டலாம் அளவுக்கேத்த தோடுகளாம், எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா. பெட்டியில பூஜை பொருளாம் வண்டியில வளையல்களாம், பெட்டியில பூஜை பொருளாம் வண்டியில வளையல்களாம், பத்து வகை இனிப்புகளாம் பதினாறு வகை சுவைகளாம், எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா. சாமத்துல வருபவெல்லாம் சால வித்தை காரியெல்லாம், சாமத்துல வருபவெல்லாம் சால வித்தை காரியெல்லாம், குலசை நகர் எல்லையிலே குங்குமம் தந்து அறிவலாம், எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா. அவ்வளவுதான். ஆஹ்.
பாட போற சாமி பாட்டு, அதை நீங்க கேட்கணும். அப்புறம் யூடியூப்ல அனுப்பி விடணும், நீங்க பார்க்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் தட்டி விட்டுறணும். சின்ன கண்ணன் மாய கண்ணன் ஓடி வருகிறார், சிங்கார நடை நடந்து ஆடி வருகிறார். பல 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 கண்ணை பறிக்கிறார், பட்டாடை முடித்து கண்ணன் ஓடி வருகிறார். ஜல் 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 சத்தம் கேக்குதா, சலங்கு கட்டி சின்ன கண்ணன் ஓடி வருகிறார். கொண்டையிலே மயில் தீவி காத்திலாடுதா, கழுத்து நிலே துளசி மாலை அசைய வருகிறார். கொண்டையிலே மயில் தூவி காத்திலாடுதா, கழுத்து நிலே துளசி மாலை கழுத்து நாடுதா, ஏ கொண்டையிலே ஏ மயில் தூவி காத்திலாடுதா, கழுத்து நிலே துளசி மாலை அசைய வருகிறார். என்ன நம்ம சின்ன கண்ணன், என்ன நம்ம மாய கண்ணன், சின்ன கண்ணன் மாய கண்ணன் ஓடி வருகிறார்.
சூப்பரா இருந்துச்சுல்ல Navaratri Golu. அதோட முக்கியமா பார்த்தீங்கன்னா, நம்ம லயா குட்டியோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே செம்மையா இருந்துச்சுல்ல. கேமரா பார்த்த உடனே நான் எதுவுமே சொல்லலைங்க. அவளே வந்து அவளோட டேலண்ட்ஸ் எல்லாமே எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. பரவாயில்ல, இந்த குட்டி வயசுல வந்து இவ்வளோ டேலண்ட் இருக்கு. குழந்தைய எல்லாருமே வாழ்த்துங்க. அவ இன்னும் மேல மேல நல்லபடியா நிறைய டேலண்டோட நல்ல லைஃப்ல பெரிய இடத்துக்கு வரணும். அப்படியே கொலுலாம் முடிச்சதுக்கப்புறம் நமக்கு பிரசாதம் வந்து வெண்பொங்கலும் சுண்டலும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் கெஸ்ட் எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களா வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரையுமே அவங்க இன்வைட் பண்ணி
எல்லாரும் வீட்டுக்கு கொலு பார்க்க வாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then it's bye from Jeya and Laya.